முன்சிப் வந்து முதலே வந்திருப்பார். என்னன்னா அவங்களோட
இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற லக் வந்துட்டு பொலனறுவ டு கேண்டி போகிற வீடியோ தானே இது. என்னென்னு சொன்னால் வந்துட்டு எலெக்ஷனில் வந்து ஆல்ரெடி வேன் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு Gampola டு அப்படியோ வந்துட்டு இந்த Navalapitiya போகிற ரோட்டில் Navalapitiya வந்துட்டு வேறு லெவல் வியூ இருக்கக்கூடிய பிளேஸ் இது. அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே தேயிலை தோட்டம், அதே போல் வந்துட்டு நிறைய மலைத்தொடர் இருக்கும். இந்த இதை மாதிரி நான் Gampola டு Navalapitiya போகிற ரோட்டில் பல்லைகமல்ல திறந்துட்டு இருக்கிறேன். அந்த போர்டில் போட்டுக்கிது. கைஸ், பைக்கில் வந்து இப்படி ட்ரெயின் போகிறத பார்க்கறது சீரியஸாக வேறு லெவலில் இருக்குது. ஓ கைஸ், இப்போ வந்துட்டு நாங்கள் Navalapitiya டவுனில் தான் நின்றுட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்துட்டு எலெக்ஷன் அவங்களுக்கு வந்துட்டு காலை சாப்பாட்டுக்கு வந்துட்டு நாங்கள் பெயின் கேக்கும் அதே போல் வந்துட்டு Sri Lanka ஸ்பெஷல் தேங்காய் சம்பல். இதுதான் வந்துட்டு Navalapitiya டவுன். இதில் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக போனோம்னு சொன்னால் வந்துட்டு எங்களை நுவரெலியா போய்த்து கொள்ளையிலும், அதே போல் வந்துட்டு இதில் லெஃப்ட்டு போட்டு தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் போய்ட்டு தான் அவங்க இருக்கக்கூடிய அந்த கேரேஜ் கூடிய பிளேஸுக்கு போகணும். இப்போ இது வந்துட்டு ஒன் வே. இதில் ஸ்ட்ரைட்டாக போகணும்னு சொன்னால் அப்படியோ நாங்கள் அதால் யூடியூப் அடிச்சுட்டு இது உள்ளுக்கால தான் வரணும். அந்த ஏரியாவில் வந்துட்டு பஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதாவது பஸ் ஹோல்டு வந்துட்டு இருக்குது. சிடிபி ப்ரைவேட் எல்லாமே வந்துட்டு இது இருக்குது. ஓகே. ஆ ப்ரோ, ப்ரோ நிலைமை
அங்கிருந்து வாரீங்களா ப்ரோ? விராகட்ட
என்ன செய்ய ப்ரோ, விடையிலாது. அப்படியோ Sri Lanka ஃபேமஸ் என்ன ப்ரோ? தேங்காய் சம்பல். அங்கே தேங்காய் சம்பல் தானே?
ரோஸ் பானுன்றீங்க சார்.
ரோஸ் பாலும் தேங்காய் சம்பல் எடுத்து வந்துக்கிறோம். அதே போல் இது என்னமோன்னு செஞ்சு தந்தாங்க இந்த சிஸ்டர் தான். பெயின் கேக்கில் வந்துட்டு இது உரப்பு போட்டுக்கிறாங்க. என்ன நல்லம்மா ப்ரோ, நீங்கள் தான் ட்ரை பண்ணீங்க?
நல்லா இருந்தது, டேஸ்டா இருந்தது. உள்ளுக்கு இந்த மாசி
ஷூர் தானே? Hello guys, welcome back to my channel. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற லக் வந்துட்டு பொலனறுவ டு கேண்டி போகிற வீடியோ தானே இது. என்னென்னு சொன்னால் வந்துட்டு எலெக்ஷனில் வந்து ஆல்ரெடி வேன் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரிப்பேர் பண்ணுறதுனால செட் பண்ணி கொடுத்தா இதில் வந்துட்டு இன்னும் வேலைகள் முடிஞ்சில்லை. அப்போ அதால் வந்துட்டு ஆல்ரெடி வந்து 2 டேஸ் மாதிரி ஆகுது. அதால் வந்துட்டு இப்போ நான் போய் பார்க்க போகிறேன். போக போகிற வாகனம் வந்துட்டு இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருப்பீங்க. வெஹிக்கல்லையும் அப்படி ஒவ்வொரு இதில் விதமாக தான் வந்துட்டு நான் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டை பாவிச்சு நான் பயணம் பண்ணியிருப்போம். இந்த விளாக் வந்துட்டு இந்த பைக்கில் தான் நான் போக போகிறோம். இது சொல்றது வந்துட்டு டிவிஎஸ் என்டாக்னு சொல்லி தம்பி, அவர் தம்பிட்ட வாகனம் தானே இது. இது வந்துட்டு டிவிஎஸ் என்டாக். இப்போ இதை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி பிக்கப்பில் எப்படி போகுதுண்டு. சீரியஸாக எவ்வளோ தூரம் வந்தோம். ஓகே, பைக் நல்லா இருக்குது. இது என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி நான் இன்னும் கெஸ் பண்ணல. போய் தான் யூடியூப்ல வீடியோன்னு பார்க்கணும். கமெண்ட் பண்ணுங்க இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி. இதை நான் கேள்விப்பட்டதில் ஸ்போர்ட்ஸ் மூட் மாதிரி என்னமோலாம் இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்ப்போம். மிஸ்டர் ஹின்ஷாஃப் அவரோட தான் நான் போக போகிறோம். ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஓகே, இப்போ இங்கேருந்து பயணம் பண்ணி நாங்கள் வந்துட்டு போக போகிற ரூட் வந்துட்டு கிரித்தலைன்னு சொல்கிற இடத்தால அந்த ஷார்ட்கட்டால தான் போக போகிறோம். கிரித்தலை டு பக்கமூணு, பக்கமூணு டு எலஹர, அதே போல் நாவுலன்னு சொல்லி. இப்போ இந்த ரோடு வந்துட்டு இப்போ நாங்கள் மற்ற ரூட்டில் வரதா இருந்தால் மெயினில் ஹபர்ன டு தம்புல் அப்படி அந்த ரூட்லாம் வரணும். ரோடு வந்துட்டு கொஞ்சம் அந்த உடஞ்சி அப்படி இருக்கும், ஏன்னா வாகனம் மெயினாக யூஸ் பண்ணுறதால. இந்த ரோடு வந்துட்டு சீரியஸாகவே ரோட் வியூ வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். அதே போல் வந்துட்டு ஸ்பெஷலான விஷயம் வந்துட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன் வந்துட்டு மேக்னெட்டிக் ஹில்னு சொல்லி அந்த என்ன ஒளியியல் மாய இருக்கக்கூடிய பிளேஸ் வந்துட்டு, அதாவது பள்ளத்தில் வாகனத்தை வச்சா உயரம் இருக்கிற பக்கத்தை நோக்கி இழுக்கிற மாதிரி அந்த இடம் ஒன்று Sri Lanka வில் ஃபர்ஸ்ட் டைம் கண்டுபிடிச்சிருக்காங்க. கேண்டியில் கம்பல்ல தான் இருக்கிறாங்க. சீரியஸ் அந்த இடத்த பாருங்க, வேற லெவலில் இருக்குது. காம வாகனம் பொறுத்த வரைக்கும் வேண்டிய மாதிரி எங்களுக்கு ட்ரைவ் பண்ணல இந்த பிளேஸில். நைட்டில் வர்றது தான் கொஞ்சம் சிக்கலான சில யானை புழக்கங்கள் அதிகம் இந்த ரோட்டில். கொஞ்சம் கவனமாக பார்த்து தனியாக வராமல் ஒரு ரெண்டு வாகனம் செட் ஆகி வரணும்னா ஓகே நல்லா இருக்கும். இப்போ இங்கேருந்து நாங்கள் அப்படியே ஜேர்னி கண்டினியூ பண்ணுவோம். பயணத்தை கிளம்புவோம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இந்த பைக்கில் பாருங்கள். ஹலோ மீன்ஸ் ஆஃப் நேம் எல்லாம் போடலுமா ப்ரோ? இது நேம் அவங்களோட அது எப்படி போட்டீங்க?
ஓ இந்த எப்படி அதுக்கு.
ஓகே ரைட், எங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் போக போகிற ரூட் வந்துட்டு அப்படியோ போக போகிறோம் வந்துட்டீங்கன்னா பக்கமோனா, பக்கமோன வந்து எலஹர அந்த போகிற ஜங்ஷனை வந்துட்டு நான் காட்டிட்டு போகிறோம். போகிற வழியில் சீரியஸாகவே செம்ம பிளேஸ். அதுவும் பைக் ரைட் பண்ணுறது வேற லெவலில் இருக்கு இந்த பிளேஸ் வந்துட்டு. ஆல்மோஸ்ட் வந்துட்டு நாங்கள் இப்போ எலஹர கிட்ட தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்துட்டு பல்லேகம்னு சொல்லி ஒரு போட் போட்டிருக்கிறாங்க லெஃப்ட் சைடுக்கு. அதில் போகிறோம் வந்து 23 கிலோமீட்டரில் பல்லேகம. அதே மாதிரி கலஹ வேலைன்னு சொல்லி இருக்குது 8 கிலோமீட்டர்ஸ், அதுவும் லெஃப்ட்டுக்கு தான் போகணும். நாவுல போகணும்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்து 26 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ்ல மாதிரி போகலாம் இந்த இடத்துல இருந்து. சீரியஸாக அந்த ஃபுல்லாகவே வயல் செஞ்சுட்டு அந்த பிளேஸில் ஃபுல்லாகவே கொஞ்சம் இருட்டாகிருச்சு. ஏன்னா அந்த டைம் லேட், 5:29 இப்போ டைம். டோட்டலாகவே வந்துட்டு நான் இருக்கிற மாதிரி 140, அதாவது டோட்டலாக வந்துட்டு 140 கிலோமீட்டர்ஸ் மட்டும் நான் போகணும் ட்ராவல் பண்ணி. போயாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது போவோம். இப்போ நாவல போனோம்னு சொன்னால் நாவலேருந்து அப்படியோ மாத்தல்ல, மாத்தல்லேருந்து அக்குரணை, அக்குரணை கட்டுக்கோஸ்தட்ட அப்படியோ கண்டி போயிட்டு கேண்டிலேருந்து நாங்கள் கண்டி ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இல்லாட்டி ஒரு 18 கிலோமீட்டர்ஸ் மாதிரிலாம் போகணும்னு நினைக்கிறேன் கம்பளைக்கு. சரியாக அந்த ஞாபகம் இல்லை, கூகுள் மேப்பில் தான் செக் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அழகான ஒரு ஆறு ஓடிட்டு இருக்குது. இந்த இடம் எந்த டைம்ல வந்தாலும் இப்படி தான் இருக்கு. இதுதான் வந்துட்டு எலஹர டவுன். இந்த இடத்துல வந்தீங்கன்னா வந்துட்டு லெஃப்ட் சைட்ல ஒரே ஒரு பெட்ரோல் செட் இருக்குது பாருங்க.
பெட்ரோல் செட் வாங்கல. இதுதான் எலஹர் டவுன். இந்த இடத்துல வந்தீங்கன்னா எலஹர் அந்த பாலத்தீர கொஞ்சம் தூரம் வரக்குள்ளே வந்துட்டு இந்த லெஃப்ட் சைட்ல வந்துட்டு பெட்ரோல் செட் இருக்குது. எங்கன்னு பாத்தீங்கன்னா பக்கமும் டவுன்ல பெட்ரோல் செட் இருக்குது. அது மிஸ் பண்ணி ஃபியூவல் போட்டுருக்காங்க. நீங்க அடுத்த இதை மிஸ் பண்ண சொன்ன அடுத்த வந்துட்டு நான் உள்ள அந்த மரங்களாலே எனி டைம் வந்துட்டு தண்ணி இருக்கு இந்த இடத்துல. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பொலனூர்ல இருந்து Gampola போகிறதுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 147 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு இருக்குது. இப்போ ப்ரோ இப்போ வந்துட்டு பொலனூர்லேருந்து நாங்கள் வந்துட்டு Gampola போகிறோம்னா வந்துட்டு 147 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. இப்போ நாங்கள் போக வேண்டிய பிளேஸ் வந்துட்டு Navalapitiya ன்னு சொல்லி அங்கே தான் வந்துட்டு ப்ரோ ஸ்டே பண்ணிருக்கிறாங்களாம். Navalapitiya. ஓகே, 162 கிலோமீட்டர் நான் டோட்டலாக போக இருக்குது. இப்போ இந்த பிளேஸ்லேருந்து இப்போ நான் இருக்கிற இடம் வந்துட்டு மொரக்காக அந்த டேம். ஓகே, டேம் வியூ பாயிண்ட்டை போடுவோமே. இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 111 கிலோமீட்டர்ஸ் நான் ட்ராவல் பண்ணணும் Gajan bro இருக்கிற பிளேஸுக்கு.
Turn left onto Nala Elahera Palagama Hedapola Road, B312.
இப்போ நாங்கள் இப்போ வந்துருக்கிற பிளேஸ் வந்து இந்த வழியாக தான் வந்தோம்.
Continue on B312 for 22 kilometers.
வந்துட்டு இது வந்துட்டு அந்த டேமுக்கு போகிற வழி. டேமுக்கு போகாமல் வந்துட்டு இது நேராக வந்துட்டு கேண்டிக்கு போயிலும் இந்த இருக்கிற அந்த ஒரு மேடு மாதிரி ஒன்று அதை தாண்டத்தோடைய வந்துட்டு இந்த மேக்னெட்டிக் ஹில் இருக்கக்கூடிய பிளேஸ். இப்போ நான் வந்து திருப்பி வந்து என்ன ரீசன் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்துட்டு சீரியஸாக வேற லெவல் வியூ இருக்கிற ஒரு பிளேஸ். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொரோ அந்த டேம் இருக்கிற இடத்துக்கிட்ட தான் நான் போய்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பில்டிங்ல வந்துட்டு சின்ன வயசுல நான் வந்து ஸ்கூல் ட்ரிப்ல இந்த டேம் பார்க்கறதுக்கு கூட்டு வந்தாங்க. அவங்க மேலே கூட்டு போய் எங்களுக்கு யோகட் அது எல்லாமே எடுத்து வந்தாங்க. சீரியஸாக அவ்வளோ ஒரு பெரிய ஒரு டேம் இது. இவர்கிட்ட சொன்ன வந்துட்டு பைக்கை திருப்பி எடுத்து கீ ஆஃப் பண்ணி நிப்பாடுங்க. அவர் சிரிக்கிறார் காய்ஸ். அவர் சொல்றாரு வந்துட்டு வா பைக் அப்படி போவாது. என்ன இவருக்கு தெரியும் ஆல்ரெடி நான் கார் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறேன். இந்த சாரி காரை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிறேன் ஆல்ரெடி. ஓ இங்க சைடுக்கு வாங்க, கார் வருது. வராத வரைக்கும் வா வா கேட்கல. ரைட், கீ ஆஃப் பண்ணிட்டீங்க தானே? ம், கையை விடுங்க, கால் எடுங்க மேலுக்கு அப்படியோ வருது தானே? ஓகே, வரும் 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 போகுதா? லொரியோன் நிப்பாட்டி செக் பண்ணுவாங்களா இருந்தால் வேற லெவலில் இருக்கும். சீரியஸாக இவ்வளோ பெரிய டிப்பர் எல்லாத்தையும் வந்துட்டு இழுக்கக்கூடிய இடம் தானே இது. ஓகே, ட்ரை பண்ணுங்க. இப்போ கீ ஆஃப் பண்ணுங்க. வருது தானே? ஓகே, பாருங்க, அந்த வாரம் கால் குத்தாம. காய்ஸ், சம்பவம் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகிட்டேன்னு சொன்னால் வந்துட்டு பைக்கை வந்துட்டு பேலன்ஸ் பண்ணவும் மேலாது. அது ரெண்டு டைம் பார்த்து பைக் இழுக்குது இல்லை. அது ஆல்ரெடி நான் காரை வச்சு எக்ஸ்ப்ளோர் பண்ணினேன். அது வந்துட்டு சீரியஸாகவே அது நல்லா சப்போர்ட் பண்ணிச்சு. ஆனால் பைக்குக்கு வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. இதுதான் வந்துட்டு அந்த மேக்னெட்டிக் ஹில் இருக்கக்கூடிய பிளேஸ். அந்த கடை ஒன்று இருந்துச்சு. அந்த இடத்துல நான் தண்ணி போதும் நினச்சிட்டு வந்தேன். போன வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதில் எங்களுக்கு எடுக்க கிடைக்கல. அப்போ இந்த டைம் வரக்குள்ள வந்துட்டு சரி எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் அந்த கடையும் க்ளோஸ். அதால் வந்து தண்ணி போத்தல் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும் வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். இப்போ வந்துட்டு இங்கேருந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 26 கிலோமீட்டரில் வந்துட்டு நாவூரில் இருக்குது. நாவூரில் கிட்ட போய் அப்படியே சாப்பிட்டு அப்படியே நான் பயணம் பண்ண போகிறோம் கேண்டி நோக்கி. அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இந்த ரோட்டில் வந்துட்டு இப்போ சின்ன ட்ரோன் ஷாட்ஸ் எடுக்க போகிறோம். பார்ப்போம் எப்படி இது உண்டு. Hello guys, good morning. நேற்று நான் பார்த்துருப்பீங்க வீடியோவில் போன வந்து அப்படியே வந்தேன். வந்த வழியில் வந்துட்டு நல்லா லேட் ஆகிடுச்சு. வந்துட்டு Gampola வரக்குள்ள ஏன்னா திங்ஸ் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரக்குள்ள லேட் ஆகிடு. இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு Gampola டு அப்படியோ வந்துட்டு இந்த Navalapitiya போகிற ரோட்டில் இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் போகணும். சீரியஸாக Navalapitiya வந்துட்டு வேறு லெவல் வியூ இருக்கக்கூடிய பிளேஸ் இது. அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே தேயிலை தோட்டம், அதே போல் வந்துட்டு நிறைய மலைத்தோட்டம் இருக்கும். இந்த இதை மாதிரி அந்த ரோட் வியூ வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த வழியாக வந்துட்டு நிறைய ஹட்டன் போகலாம், அப்படியே ஒவ்வொரு பிளேஸுக்கு போகலாம். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க மஸ்கலி நான் போய் வரக்குள்ள இந்த ரோட்டில் தான் வந்தோம். இப்போ நான் போக போகிறோம். கஜன் ப்ரோ எல்லாருமே வந்துட்டு வேனில் ஸ்டே பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த அவனோட நெக்ஸ்ட் ட்ரிப் அந்த 3 months 3 மாதம் ட்ரிப் ஸ்டார்ட் பண்ண இருக்கிறதால வந்துட்டு அவன் ஃபுல்லாக வந்துட்டு வேன்லேயே தங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்துட்டு இதெல்லாம் சீரியஸ் வேறு லெவல். இந்த இது கீழே போகிறது வந்து ட்ரெயின் ரோடு.
நல்ல ஒரு ஃபோட்டோ எடுக்கலும். இதில் ஃபோட்டோகிராஃபி செஞ்ச வேலை தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். அந்த பாலமும் அந்த ரோடு ஷேப்பும் வந்துட்டு வேற லெவலுக்கு ட்ரெயின் போகல. இந்த கோப்ரோ கொண்டு வராததால வந்துட்டு இப்போ கஷ்டப்பட்டு நான் ஃபோனில் தான் எடுத்துகிட்டு போய்த்துட்டு இருக்கிறேன். கோப்ரோ கொண்டு வராதால வந்துட்டு கஷ்டப்பட்டு நான் ஃபோனில் தான் எடுத்துகிட்டு போய்த்துட்டு இருக்கிறேன். பார்ப்போம், 7 நாளோ காட்டுறேன் வீடியோ. மெயின் வர மெயின் அதாவது சிட்டி சைடில் வந்துட்டு மிச்சமே ஃபோனை தூக்கிட்டு ஓட, அது என்ன போலீஸ் குழப்பங்கள் அதிகம். இது ரிஸ்க் எடுத்த வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம். இந்த ரோட்டை பாருங்க, சீரியஸாக வேற லெவல். இப்போ அப்படியே நான் வந்துட்டு கஜன் ப்ரோவாக்கள் இருக்கிற கேரேஜ் தான் போக போகிறோம். இந்த லாரியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொண்டு போகிற எல்லாமே வந்து தேயிலை கண்டுகள். இதை வந்துட்டு பயிரிட்டு தான் வந்துட்டு இதுல இருந்து நிறைய அந்த பெனிஃபிட்ஸ் எடுப்பாங்க. தேயிலை குழந்தெல்லாம் பறிப்பாங்க. இது வந்துட்டு ஒவ்வொன்றுமே சின்ன சின்ன கண்டுகள் போய் பாருங்க அந்த லாரியில். காய்ஸ், Navalapitiya ரோட் கிட்ட தான் இருக்கிறேன். இப்போ ட்ரெயின் வரப்போகுது இந்த பிளேஸால். என்ன விஷயம்னு சொன்னால் வந்துட்டு நான் அப்படியோ வீடியோ பண்ணிட்டு வரக்குள்ள ஒரு பெண்ட் ஒன்று இருந்துச்சு. அந்த பெண்ட் எடுத்தோன்னே வந்துட்டு போலீஸால் நின்னாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் சொன்னால் வந்துட்டு அவங்க மற்ற பக்கம் திரும்பி இருந்ததால் வந்துட்டு என்ன காணல, அப்படியே ஃபோனை கீழே பண்ணிச்சிட்டேன். இல்லாட்டி இன்றைய சம்பவம் தான். இது வந்துட்டு பல்லேகம இல்லை தான் நின்றுட்டு இருக்கிறேன். இப்போ நான் Gampola டு Navalapitiya போகிற ரோட்டில் பல்லேகம இல்லை தான் இருந்துட்டு இருக்கிறேன். அந்த போர்டில் போட்டுக்குது.
නෑනේ. ඇයි මේ දැන් ගැටලු වෙන එක නේද?
கைஸ், பைக்கில் வந்து இப்படி ட்ரெயின் போகிறத பார்க்கறது சீரியஸாக வேற லெவலில் இருக்குது. ஓ, Sri Lanka வில் வந்துட்டு ட்ரெயினுக்கு ஸ்பெஷலான இடம் வந்துட்டு Gampola டு Kandy டு அடிக்கல, இல்லாட்டி Gampola டு நோர்லி வந்து தான் செம்ம வியூ இருக்கும். வேற லெவலில் வந்து ட்ரெயின் ஜேர்னி வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடிய பிளேஸ் தான் அது. Sri Lanka வில் டைம் இருக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்க. நானுமே இதுவரை இவ்வளோ ட்ராவல் பண்ணிருக்கிறேன், ட்ரெயினில் போனதில்லை. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு பிளான் பண்ணேன் போகிறதுக்கு. கைஸ், இப்போ வந்துட்டு நாங்கள் Navalapitiya டவுனில் தான் நின்றுட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்துட்டு எலெக்ஷன் ப்ரோ அவங்களுக்கு வந்துட்டு காலை சாப்பாட்டுக்கு வந்துட்டு நாங்கள் பெயின் கேக்கும் அதே போல் வந்துட்டு Sri Lanka வில் ஸ்பெஷல் தேங்காய் சம்பல் இந்த பேக் ஒன்று இருக்குது. அதே போல் இப்போ பான் எடுத்துகிட்டு போகிறோம்.
போயிட்டு அப்படியோ பிரேக்ஃபாஸ்ட்டையும் கொடுத்துட்டு போயிட்டு மீட் பண்ணுவோம் ஆக்களை. இதுதான் வந்துட்டு Navalapitiya டவுன். இதில் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக போனோம்னு சொன்னால் வந்துட்டு எங்களை நுவர்லி போய்த்து கொள்ளையிலும், அதே போல் வந்துட்டு இதில் லெஃப்ட்டு பொறுத்த நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் போய்ட்டு தான் அவங்க இருக்கக்கூடிய அந்த கேரேஜ் கூடிய பிளேஸுக்கு போகணும். ஓகே பாருங்க, சீரியஸாகவே பரபரப்பாக இருக்குது இந்த பிளேஸில். இந்த இடங்கள்ல வந்துட்டு அதே மாதிரி தமிழ், சிங்களம், முஸ்லிம்ஸ் அப்படி மூணு மதங்களுமே வந்துட்டு கிறிஸ்டியன்ஸ் நாலு இதுவுமே வந்துட்டு பார்த்துக்கொள்ள எல்லாம் எல்லாம் வந்துட்டு ஒற்றுமையாக இருக்கிறாங்க அந்த பிளேஸில். இப்போ இது வந்துட்டு ஒன் வே, இதில் ஸ்ட்ரைட்டாக போகணும்னு சொன்னால் அப்படியோ நாங்கள் அதால் யூடியூப் அடிச்சுட்டு இது உள்ளுக்கால தான் வரணும். அந்த ஏரியாவில் வந்துட்டு பஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதாவது பஸ் ஹோல்டு வந்துட்டு இருக்குது, சிடிபி ப்ரைவேட் எல்லாமே வந்துட்டு இது லுக் எடுக்கலாம். இப்போ அந்த இடத்துல இருந்து அப்படியோ இப்போ ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டு இன்னும் 10 மினிட்ஸில் வந்துட்டு அந்த இடத்துக்கு போய் தரலாம். எலெக்ஷன் போய்க்கிற கேரேஜ் கிட்ட இப்போ அப்படியே நாங்கள் பயணம் பண்ணுவோம். ஆல்மோஸ்ட் வந்துட்டோம்னா இந்த பிளேஸ் வந்துட்டு சீரியஸாகவே ஒரு அழகான பிளேஸ் உண்டு. ஏன்னா வந்துட்டு நிறைய மரங்களும் அதே போல் வந்துட்டு நல்ல கூலாகக்கூடிய பிளேஸ். நான் ஆல்ரெடி வந்திருக்கேன் அந்த இங்கே வந்துட்டு. நார்மலாக வந்துட்டு வாகனங்கள்லாம் வந்துட்டு செய்வோம். வந்துட்டு எங்கள் சிஸ்டர்கிட்ட வீட்டில் போட்டு அப்போ இந்த கேரேஜ் அண்ணா தான் வந்துட்டு அவரும் வந்துட்டு அந்த இடத்துல இருக்கிறதால வந்துட்டு ஈஸியாக செஞ்சு தருவாங்க. அவர் ஒர்க் பண்ணுற கேரேஜ் தான் இது. பிரேக் பேட் அதே மாதிரி அப்படி ஒவ்வொரு வேலைகள் வந்துட்டு நல்லாவே செய்வார். டயர் ரோட் அதெல்லாம் செய்யறதுக்கு. ஓகே ப்ரோ
ஐயோ ப்ரோ,
ப்ரோட நிலைமை
முன்சிப் வந்தாச்சு.
ப்ரோ அங்கிருந்து வாரீங்களா ப்ரோ? விராகட்ட
என்ன செய்ய ப்ரோ, விடையிலாத
ஆள் நேற்று எனக்கு ஒரு நல்ல உருட்டு உருட்டிட்டார். ஆள் உண்மையிலேயே வேற இல்லை.
இல்ல ப்ரோ.
சரியோ, நான் கால் பண்ணி கேட்க எங்க லொகேஷன் கேட்டு நான் மாத்தல முத்துமாரியம்மன் கோயிலுக்கு
என்ன பாய்யா
பைஜான்
வந்துட்டாரு.
எப்ப வாரீங்க?
ஆனா பிறகுதான் அந்த இடமெல்லாம் தாண்டி
எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
இருக்கிறேன் ப்ரோ. என்ன மாதிரி வேலையெல்லாம்
இதுக்காக தான் வந்திருக்காரு அவ்வளவு தூரம்.
செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த காலை சாப்பாட்டுக்கு இப்போ எடுத்தீங்க சார் எப்படியோ தெரியுங்க ப்ரோ.
எங்க போற? எங்க ஷூட்டுக்கு எங்க போறீங்களா?
இல்ல ப்ரோ, பைக் ஓட்டுறதால இனி இந்த கிளாஸ் ஒன்று போட்டுட்டு அப்படியே வந்தேன் ப்ரோ.
முறவசி இல்ல இது
அது கூதலுக்கு ப்ரோ, ஆப்ஷன் இருக்குது எல்லாத்துக்கும்.
ஓ
சரி,
ரைட், இப்போ இந்த பிளேஸ்ல வந்துட்டு எலெக்ஷன் ப்ரோ எல்லாரும் சந்திச்சுட்டு அப்படியோ Sri Lanka ஃபேமஸ் என்ன ப்ரோ? தேங்காய் சம்பல்.
சம்பல்
அங்கே தேங்காய் சம்பல் தானே?
ரோஸ் பான் ரோஸ் பானுன்றீங்க சாமி.
ரோஸ் பாலும் தேங்காய் சம்பல் எடுத்து வந்துக்கிறோம். அதே போல் இது என்னமோன்னு செஞ்சு தந்தாங்க என் சிஸ்டர் தான். பெயின் கேக்கில் வந்துட்டு இது உரப்பு போட்டுக்கிறாங்க. என்ன நல்லம்மா ப்ரோ, நீங்கள் தான் ட்ரை பண்ணீங்க?
நல்லா இருந்தது, டேஸ்டா இருந்தது.
நல்லா இருந்தது.
ஷூர் தானே?
உள்ளுக்கு இந்த மாசி சம்பல் அது போட்டிருக்கு.
நான் கோவிச்சுக்கிறோன்னு சொல்ல வாடா ப்ரோ, உண்மையை சொல்லு.
உண்மையிலேயே நல்லா இருந்தது.
ஆனா இங்க வரும்போது இங்கே இல்ல, முசீப் இருக்கிற இடத்துல அதை சுத்தி இருக்கிற இடத்துல எல்லாம் வரும்போது சாப்பாடு வந்து சளி பண்ணி வச்சிருவாங்க.
கடைசியா உங்களோட அம்மா வந்து செஞ்சாங்க தெரியுமா? பொலனூர் நான் வந்த டைம் பஸ் இறக்கு முன்ன தந்தாங்களே, அந்த நடுவுக்குள்ள பண்ணுக்குள்ள நடுவ ஸ்டஃப் பண்ணி சூப்பரா இருந்தது.
எந்த அந்த பன் ஒன்று என்ன? ஓகே, இந்த ஃபுட் வீடியோஸ் இதுக்கு பிளான் பண்ணிக்கிறேன் ப்ரோ. எல்லாம் வந்து கொஞ்சம் பிஸி, ஃபார்மில் வேலை போயிட்டு இருக்கு.
Very good, very good.
முடிஞ்ச உடனே அதுவும் கஜன் ப்ரோட ஆலோசனை எடுத்து தான் செய்ய போகிறோம்.
MUNSHIF வந்து முதல்ல வந்திருப்பார். என்னன்னா அவங்களோட
ஓகே, இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க வந்துட்டு அப்படி பொலனூர்லேருந்து எலெக்ஷன் ப்ரோ ஆக்களை வந்து மீட் பண்ணோம். மீட் பண்ணிவிட்டு சில சாமான் பர்ச்சேசிங் பண்ண இருக்குது. இப்போ அதுக்கு தான் நான் போக போகிறோம். வீடியோ ஆல்ரெடி லாங்காக போயிட்டுருச்சு, அதால் வந்துட்டு இப்போ வீடியோ முடிப்பு வேணாம் ப்ரோ.
முடிப்போம். அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க ப்ரோ. வந்ததுக்கு பிறகுதான் வேலை இன்னும் கொஞ்சம் மும்முரமா போக போகுது. முடிச்சு தர போறாரு.
எப்படி சார் இன்னைக்கு முடிக்கணும் தான் டாக் ஆட்டி இப்போ நான் டயரையும் கழட்டி செய்ய சொல்லிட்டேன். ஓகே, இப்போ இந்த இடத்துல இருந்து அப்படியே நான் பயணம் பண்ண போகிறோம். அடுத்த vlogல பார்ப்பீங்க. Rasaththi vlog 2 இட ப்ரோ.
ஓ
ப்ரோட வேனே வச்சு அப்படியே காட்டிட்டு நாங்கள் போக போகிறோம்.
வேனுக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு ப்ரோ. நாங்க கூட இப்படி எதிர்பார்க்கல. கணக்கு பேர் வந்து கேக்குறாங்க இப்படி இப்படி செய்திருக்குன்னு.
ஓ ம்
இங்கேயும் பிரேக்கு வந்து கணக்கு பேர் வந்து பார்த்தாங்க.
ஆஹா, ஏன்னா புது விஷயம் ப்ரோ அது. அது உள்ளுக்கு வந்துட்டு இன்டீரியர் வேற லெவலில் இருக்குது.
அதான் கட்டாயம்
நான் இப்போ பார்த்தேன். அடுத்த லோக்கில் அதையும் காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலில் ஃபுல்லாக பாருங்க. இப்போ வந்துட்டு Rasaththi வீடியோ தான் போட்டுட்டு இருக்கிறோம்.
கட்டாயம் ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
எல்லாம் எக்ஸ்ப்ளோர். ஓகே.